நீங்கள் கேட்கவிருப்பது Sivasankari எழுதிய புது புது அனுபவங்கள் தொகுதி மூன்றிலிருந்து மகாத்மா பிறந்த மண்ணில் தென்னாப்பிரிக்க பயணக் கதை. ஒலிவடிவில் வழங்குபவர் Dharini. அத்தியாயம் ஒன்று. மகாத்மா பிறந்த மண்ணில் நான் பார்த்து தரிசித்து என்பது மிகைப்படுத்தலோ, கேட்டு உணர்ந்து சந்தோஷித்த அனுபவங்களையும் புருவங்களை உயர்த்திய விவரங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் முன்னர் முதலில் அந்த மண்ணின் சரித்திரம் கொஞ்சமாய். பல இன, நிற, மொழி, குண, பழக்க வழக்கங்களைக் கொண்ட மனிதர்கள் மட்டுமல்லாது விதவிதமான தாவர, பிராணி, சீதோஷ்ண இயற்கை காட்சிகளையும் கொண்டிருப்பதால் நம் நாட்டை வானவில் தேசம் என்று குறிப்பிடுகிறேன் என்று ஜனாதிபதி மண்டேலாவால் பெருமையுடன் பிரகடனப்படுத்தப்பட்டதும் ஆப்பிரிக்க கண்டத்தின் சுண்டு விரலாக அதன் தென்கோடியில் வளைந்து பரந்திருப்பதுமான தென்னாப்பிரிக்க குடியரசு நாட்டின் வரலாற்றின் நீளம் எக்கச்சக்கம் என்பது சரித்திர ஆய்வாளர்களின் கணிப்பு. கட்டைக்குட்டை கால்களும் பூதாகார உடலும் அதற்கு சம்பந்தமில்லாத தம்மா தூண்டு மூளையுமாய் நடக்கவே கஷ்டப்பட்டு மெதுவாய் நகர்ந்து ஊர்ந்த ஆதிநாளைய ராட்சத மிருகமான டஃபினோசெஃபாலஸ் அன்று வாழ்ந்தது இன்று காரு என்று அழைக்கப்படும் தென்னாப்பிரிக்க பாலைவன பிரதேசத்தில்தானாம். ஆதி நாள் என்றால் எப்போது என்கிறீர்களா? அதிகமில்லை, சுமார் இருநூறு மில்லியன், அதாவது இருபது கோடி ஆண்டுகளுக்கு முன்புதான். ஆ, இப்படி டபாய்க்கிற வேலை எங்களிடம் வேண்டாம் என்று அவசரப்பட்டு என்னை கோபிக்காதீர்கள். இந்த புள்ளி விவரத்தை நான் கதைக்கவில்லை. கேப்டவுனில் இருக்கும் தென்னாப்பிரிக்க மியூசியம் சத்தியம் பண்ணி சொல்லுகிறது. அன்றைக்கு தழைகளையும் சைக்காட் என்ற கள்ளிச்செடிகளையும் மட்டுமே தின்று உயிர் வாழ்ந்த டஃபினோசெஃபாலஸ் வசித்த கோண்ட்வானலாண்ட் பிரதேசம் தொடர்ந்து வந்த ஆயிரம் ஆயிரம் வருடங்களில் கடல்கள் உறைந்து எரிமலைகள் வெடித்து பூமியை பாதித்து பிளக்கச் செய்ததில் ஒரு பக்கம் தென் அமெரிக்காவாகவும் மறுபக்கம் ஆஸ்திரேலியாவாகவும் பிரிந்து மத்திய பகுதி மட்டும் தென்னாப்பிரிக்காவாக உருமாறிவிட்டதாம். அன்று காணப்பட்ட சைக்காட் செடி இன்றும் தென்னாப்பிரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் காணப்படுவது இதற்குச் சான்றாம். புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தோண்டி எடுத்த பிரம்மாண்ட மிருகங்களின் எலும்புக்கூடுகள் இந்த கூற்றை நிரூபிக்கின்றனவாம்.
வெடித்துச் சிதறிய எரிமலை குழம்புகள் பூமியின் ஆழத்துக்குச் சென்று உறைந்து வைர தங்கப் பாறைகளாக மாறி தென்னாப்பிரிக்காவை புதையல் புதைந்த தேசமாக உருவெடுக்கச் செய்ததற்கு கூட மேற்சொன்ன நிகழ்வுகள்தான் காரணமாம் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். நானும் உங்களிடம் தெரிவித்து விட்டேன். சரி, இந்த கால சரித்திரத்திற்கு வருவோம். புதர் மனிதர்கள் என்ற பூர்வீக குடிகளை ஓரங்கட்டிவிட்டு கருப்பர்கள் இம்மண்ணை சுகமாய் பலகாலம் அனுபவித்துக் கொண்டிருந்ததை நிறுத்துவதற்கு டச்சுக்காரர்களின் வருகை முதலில் பிள்ளையார் சுழி போட்டது. இந்தியாவிலிருந்தும் இதர கிழக்காசிய நாடுகளிலிருந்தும் பட்டு மசாலா பொருட்களை ஏற்றி வரும் சரக்கு கப்பல்கள் நடுவில் சிரம பரிகாரம் செய்து கொள்ள ஒரு முக்கியமான துறைமுகம் தேவை என்று கருதிய டச்சுக்காரர்கள் தென்னாப்பிரிக்காவின் தென்மூலை நகரமான கேப் டவுனில் வந்து இறங்கியது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டில். நூற்றுக்கும் குறைவாக வந்தவர்களின் எண்ணிக்கை டச்சு கிழக்கிந்திய கம்பெனியை ஸ்தாபித்த பிறகு படிப்படியாக நாட்டின் ஜனத்தொகையில் கணிசமான ஓரிடத்தை பிடித்துக் கொள்ளும் தினுசில் வளர்ந்துவிட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரை கேப்டவுனில் கோலோச்சிய டச்சுக்காரர்கள் அன்றைய டச் ஈஸ்ட் இண்டீஸ் என அழைக்கப்பட்ட இன்றைய இந்தோனேஷியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட குற்றவாளிகளை தங்கள் எடுபுடி வேலைகளைச் செய்யும் அடிமைகளாக கூட்டிக் கொண்டு வந்தார்கள். இஸ்லாமிய மதத்தைச் சார்ந்த இவர்கள் கேப் மலேஸ் என்று அழைக்கப்பட்டார்கள். குடியேறிய டச்சுக்காரர்களுக்கு உள்ளூர்வாசிகளுடன் தொடர்பு உண்டான பின் அந்த வம்சத்தினர் போர் என்று குறிப்பிடப்பட்டனர். ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதில்
Sample complete. Ready to continue?